கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் மொத்தம் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், எந்தெந்த இடங்கள் சிறந்தது? ஆன்மீக வழிபாடுகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது தீப வழிபாடு. முறையான பூஜை முறைகள், மந்திரங்கள் தெரியாதவர்கள் கூட காலை மாலை என இரண்டு வேளைகளில் விளக்கேற்றி அதற்கு நமஸ்காரம் செய்தாலே போதும், வீட்டில் உள்ள தீய சக்திகள் யாவும் விலகி மகாலட்சுமியின் அருள் முழுமையாக சித்திக்கும். தீப வழிபாட்டை சிறப்பிக்கும் மாதமே திருக்கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் வீடுகளில் திருவிளக்கேற்றி வழிபடுவது மிகவும் விசேஷம். கார்த்திகை மாதம் முழுவதும் நம்மால் விளக்கேற்றி வழிபட முடிந்தால் அது மிகச்சிறப்பு. அவ்வாறு வாய்ப்பில்லாதவர்கள் குறைந்தபட்சம் 3 நாட்களாவது வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிக அவசியம். முதல் நாள் பரணி தீபம், அடுத்த நாள் கார்த்திகை தீபம், அதற்கு மறுநாள் இந்த 3 நாட்களில் கட்டாயம் விளக்கேற்றி வழிபட வேண்டும். 27 தீபங்கள் ஏற்ற வேண்டிய இடங்கள். கார்த்திகை மாதத்தில் வீடுகளில் 27 இடங்களில் தீபங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். இந்த 27 என்ற எண் 27 நட்சத்திரங்களை குறிக்கிறது. வீட்டு முற்றம் முன்புறத்தில் 4 விளக்குகள், சமையலறை 1 விளக்கு, நடையிடம் 2 விளக்கு, வீட்டின் பின்புறம் 4 விளக்குகள், திண்ணை 4 விளக்குகள், மாடாக்குழி 2 விளக்குகள், வாசற்படி நிலைவாசற்படி 2 விளக்குகள், பூஜை அறை 2 விளக்குகள், வெளியே 1 விளக்கு, திருக்கோலம் இட்ட இடம் 5 விளக்குகள். மாடி வீடுகளில் குடியிருப்போர் மேற்சொன்ன முறையில் விளக்கேற்ற முடியாத நிலை இருந்தால் வீட்டிற்குள்ளும் வெளியிலுமாக 27 விளக்குகளை ஏற்றி வைக்கலாம். 27 விளக்குகளும் ஏற்ற முடியாதவர்கள் குறைந்தபட்சம் 9 விளக்குகளாவது கட்டாயம் ஏற்ற வேண்டும். வீடு முழுவதும் ஏற்ற முடியாவிட்டால் கூட நிலைவாசலும் பூஜை அறையிலும் கண்டிப்பாக 2 விளக்குகளாவது ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்ற மிகவும் உகந்த நேரம் அதிகாலை 4 முதல் 6 மணி வரை, மாலை 6 முதல் 7 மணி வரை. அதேபோல் பிரதோஷ வேளையில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை தீபம் ஏற்றலாம். இந்த நேரம் சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் உகந்தது. இந்த வேளையில் தீபம் ஏற்றினால் திருமண தடை நீங்கும், கல்வி தடை நீங்கும். விளக்கு ஏற்ற களிமண்ணாலான விளக்கை பஞ்சு திரியிட்டு பசுநெய்யை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். அம்பிகை வாசம் செய்வதாக நம்பப்படும் பசுநெய்யை தீபத்தில் இடும்போது அது சிவமாகிய ஜோதியோடு சேர்ந்து சிவசக்தி சொரூபமாகிறது. தீபம் வைக்கும்போது கண்டிப்பாக சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய வாழை இலையை வைத்து அதன் மீது விளக்கு வையுங்கள். வாழை இலைக்கு மாற்றாக பசு சாணத்தையும் பயன்படுத்தலாம். இந்த சுத்தமான வழிமுறைகளை பின்பற்றி கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபடுவதால் வீட்டில் சுபிட்சம் உண்டாகும் என்பது ஐதீகம்.